தமிழ்நாடு மின்சாரத்துறை மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக உள்ளவர் செந்தில் பாலாஜி. திமுகவில் தவிர்க்க முடியாத தலைவர்களில் ஒருவராக செந்தில் பாலாஜி இருந்து வருகிறார். இவரின் செல்வாக்கின் காரணமே இன்றும் திமுகவில் அமைச்சராக வைத்து ஸ்டாலின் அழகு பார்த்து வருகிறார். இதற்கு முன்பாக செந்தில் பாலாஜி அதிமுகவில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து வந்தார். அப்போது அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை பெற்று தருவதாக கூறி பலரிடம் பண மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இதனையடுத்து இந்த வழக்கில் அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 2023 செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். சுமார் ஓராண்டு வரை சிறையில் இருந்த அவர் அதன் பிறகே வெளியே வந்தார். இந்த வழக்கு விசாரணை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வருகிறது. வெளியே வந்த அவருக்கு மீண்டும் அமைச்சராக பொறுப்பு வழங்கப்பட்டது. இந்த வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிராக கடந்த ஆண்டு அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் ashokkumar, முன்னாள் உதவியாளர் சண்முகம் உட்பட 13 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. சட்டவிரோதமாக பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் செந்தில் பாலாஜியின் சகோதரருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் சம்மன் அனுப்பி உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமலாக்கத்துறை வழக்கில் ஏப்ரல் 9ஆம் தேதி நேரில் ஆஜராகும்படி செந்தில் பாலாஜி சகோதரர் ashokkumar உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருக்கிறது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டதில் இருந்து அவர் மீதான ஜாமீன் கோரிய போது அமலாக்கத்துறை தரப்பில் இருந்து தொடர்ந்து வாதம் வைக்கப்பட்டது. ashokkumar தலைமறைவாக இருப்பதாகவும் அமைச்சர் பதவியில் செந்தில் பாலாஜி நீடித்து வருவதால் சாட்சியை கலைக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவித்து வந்தது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி ஒரு பக்கம் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் வழங்கப்பட்டது தொடர்பாக உடனடியாக அமைச்சர் பதவி ஏன் இது குறித்த விளக்கத்தை 10 நாட்களுக்குள் விளக்கம் கேட்டு அழுத்தம் கொடுத்தது. 10 நாட்களில் விளக்கம் கொடுக்கவில்லை என்றால் விரைவில் கைது நடவடிக்கை பாயலாம் என கூறப்பட்ட நிலையில் முதன்மை நீதிமன்றம் ashokkumarஐ வைத்து காய் நகர்த்த தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே tasmac மோசடி தொடர்பான வழக்கு திமுக பக்கம் இருப்பதால் செந்தில் பாலாஜியினால் திமுகவுக்கு மேலும் மேலும் தலைவலி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. ashokkumar தற்போது எங்கே இருக்கிறார் என்றும் அவர் தலைமறைவானதில் இருந்து ஏன் தமிழக காவல்துறை அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற கேள்வியை அமலாக்கத்துறை தரப்பில் இருந்து அடுக்கி வருவதால் அறிவாலயமே கதறத் தொடங்கி இருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.